பிரியமானவர்களே, இன்றைக்கான வசனம்: நீங்கள் இப்பொழுது துக்கப்படுகிறீர்கள், ஆனாலும் நான் உங்களை மீண்டும் பார்க்கும்போது உங்கள் இருதயம் மகிழ்ச்சியடையும். யோவான் 16வது அதிகாரம் 22வது வசனம். உங்கள் துக்கம் நாளை சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையை இழக்காதீர்கள். இயேசு உங்கள் துக்கத்தை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். Jesus message. என் மகனே, என் மகளே, நீ இன்று கண்ணீரில் நடக்கிறாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணி வைத்திருக்கிறேன். நீ நினைக்காத நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் புதிய ஒளியை திறப்பேன். இப்போதுள்ள துக்கம் ஒரு காலத்துக்கே, ஆனால் வரும் ஆனந்தம் என்றும் நிலைக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீரெல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. இயேசுவில் மன அமைதியோடு உறங்கச் செல்லுங்கள். நன்றி.